சிபிஎஸ்ஸில் இறந்த ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுடைய கோரிக்கை வந்து ரெண்டு ஆண்டுகளாக அரசு முடிவுக்கு கொண்டு வரவில்லை என்பதால் மாநில செயற்குழு முடிவின்படி இன்றைய தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்து இங்கே இந்த உண்ணாவிரத.
தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்க மாநில மையம் சார்பில் நூற்றுக்கணக்கான கிராம உதவியாளர்கள் சென்னை சேப்பாக்கம் எழிலகம் வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு மாநில தலைவர் தில்லை கோவிந்தன் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் குரு நாகப்பன் இந்த உண்ணாவிரதத்தின் நோக்கம் குறித்து கூறுகையில், C P S சந்தா இறுதி தொகை இறந்த மற்றும் ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுக்கு வழங்க கோரும் கோப்பு கடந்த இரண்டு ஆண்டுகளாக தலைமை செயலகத்தின் நிதித்துறையில் நிலுவையில் இருந்த கோப்பு விரைவாக ஒப்புதல் வழங்க கோரியும், பதினேழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை எழிலகத்தில் நடைபெற்ற எழுபத்தி ரெண்டு மணி நேர உண்ணாவிரத போராட்டத்தில் நான்கு மாதத்தில் தீர்வு வழங்கப்படும் என்று எழுத்துப்பூர்வமாக ஒப்புக்கொண்ட வருவாய் நிர்வாக ஆணையருக்கு நினைவூட்டும் வகையில் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தினை பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்கள் ஆதரித்து வரவேற்று பாராட்டி பேசினார்கள்.
கிராம உதவியாளருக்கு, ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கு C P S சந்தா தொகை, C P S இறுதி தொகை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று கோரி என்று கோரி சென்னையிலே சென்னையிலே உண்ணாவிரதம் உண்ணாவிரதம். தமிழக அரசு, தமிழக அரசு, மாண்புமிகு முதல்வரே, என்னாச்சு என்னாச்சு? எங்களிடம் பிடிக்கப்பட்ட C P S சந்தா தொகை என்னாச்சு என்னாச்சு? இறந்து போன கிராம உதவியாளருக்கு, ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கு உடனடியாக உடனடியாக வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். C P S இறுதி தொகை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, நீதித்துறை, நீதித்துறை, தமிழே தமிழே, பதில் சொல், பதில் சொல். நாலு மாத காலத்திலே, நாலு மாத காலத்திலே பிரச்சனையே பிரச்சனையே பேசி தீர்ப்போம், பேசி தீர்ப்போம் என்று கூறி என்று கூறி வருவாய் நிர்வாக ஆணையரே, உங்களது உத்தரவாதம் என்னாச்சு என்னாச்சு? முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. எட்டு மாத கால காலம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. பதில் சொல், பதில் சொல். இறந்து போன கிராம உதவிக்கு, ஓய்வு பெற்ற கிராம உதவிக்கு C P S சந்தா தொகைக்கு பதில் சொல், பதில் சொல்.
செயற்குழு முடிவின்படி மோகனா சிபிஎஸ்ஸில் இறந்த ஓய்வு பெற்ற கிராமங்களுடைய கோரிக்கை வந்து இரண்டு ஆண்டுகளாக அரசு முடிவுக்கு கொண்டு வரவில்லை என்பதால் மாநில செயற்குழு முடிவின்படி இன்றைய தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்து இங்கே இந்த உண்ணாவிரத பந்தல் இருக்கிறார். கடந்த பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரத போராட்டத்தில் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் நான்கு மாத காலத்திற்குள் சிபிஎஸ்ஸில் இறந்த கிராமங்களுக்கும் ஓய்வு பெற்ற கிராமங்களுடைய பங்களிப்பு அந்த உதவித்தொகையானது உடனடியாக நான்கு மாதங்கள் தீர்வு எட்டப்படும் என்று எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட கடிதமானது இன்று ஏழு மாதங்கள் ஆகியும் இறந்த ஊழியர்களுக்கும் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் அந்த பங்குத்தொகை சேரவில்லை. அந்த அடிப்படையில் தான் கடந்த காலங்களில் ஒரு மூன்று கட்ட போராட்டங்கள் நாங்கள் நடத்தி இரண்டு கட்ட போராட்டத்தில் வந்து தமிழகனுடைய உயர் அலுவலர்களோடு வருவாய்த்துறை அமைச்சர் கே கே சசிதரனுடைய தலைமையில் வந்து நாலு கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றதிலையும் கூட இன்று வரை அந்த சிபிஎஸ்ஸில் இறந்த ஓ ஓய்வு பெற்ற கிராமங்களுக்கு வந்து அந்த பங்களிப்பு தொகை செல்லவில்லை என்றதுனால தான் இன்றைய தினம் இங்கே மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய வாயிலாக இந்த அரசுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், இறந்த ஓய்வு பெற்ற கிராமங்களுக்கு பங்களிப்பு தொகையினுடைய அந்த கோப்பு வந்து இன்று அரசாணையாக வெளியிடவில்லை என்றால் இந்த போராட்டமானது தொடரும் என்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவது தமிழக அரசினுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலமைச்சர்கள் ஒற்றுமை, முதலமைச்சர்கள் ஒற்றுமை. தமிழக அரசு, தமிழக அரசு, மாண்புமிகு முதல்வரே, இறந்து போன இறந்து போன கிராம உதவியாளருக்கு, ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கு C P S சந்தா தொகை, C P S இறுதி தொகை வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும் என்று கோரி, என்று கோரி சென்னையிலே, சென்னையிலே உண்ணாவிரதம், உண்ணாவிரதம். தமிழக அரசு, தமிழக அரசு, மாண்புமிகு முதல்வரே, என்னாச்சு, என்னாச்சு? எங்களிடம் பிடிக்கப்பட்ட C P S சந்தா தொகை என்னாச்சு, என்னாச்சு?
திராவிட மாடல் அரசு என்பதை அழுத்தி அழுத்தி சொன்னார். இதுல என்ன மாடல் இருக்குன்னே நமக்கு புரியல. இந்த ஆட்சியாளர்களை நாம் தான் தேடி தேடி பார்த்து பார்த்து காதலித்து காதலித்து சந்து சந்தா மூத்தர சந்துக்கெல்லாம் போய் ஓட்டுகளை சேகரித்து அலங்கரித்து கொண்டு போய் ஆட்சி கட்டிலே அமர வைத்தோம்.
நான்கரை ஆண்டுகள் கழிந்த நிலையிலும் நம்முடைய எந்த கோரிக்கைகளும் நிறைவேறவில்லை என்பதை தாண்டி இன்றைக்கு ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் இது போன்ற மோசடி ஏற்பட்டிருந்தால் ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங் கேஸ்ல அந்த நிதி நிறுவனத்தினுடைய உரிமையாளரை இந்நேரம் சிறையில தள்ளி இருப்பாங்க. அதை விட மோசமான நிலையிலே இன்றைக்கு ஆட்சியாளர்கள் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக வருவாய் கிராம உதவியாளர்களிடத்திலே பிடித்தம் செய்யப்பட்டிருக்கிற இந்த தொகையை கொடுப்பதற்கு கொடுக்கிறதா வேண்டாமா, இதுதான் முடியும்னு சொல்லி இல்லை முடியாதுன்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு சொல்லு. அதைத்தான் நாம தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் விஷயங்கள்ல எந்த முடிவுகளையும் இந்த நிர்வாகமும் அரசும் எடுக்காது. ஆனால் இந்த அரசு நிர்வாகமும் கையெழுத்திருக்கிற அந்த பணிகளை தலையில தலையை வெட்டியாவது நான் சிரத்தை வெட்டியாவது நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தை டைம் மார்க் ரெஃபரன்ஸ் தான். காலையில பத்து மணிக்கு கொடுத்தா ரெண்டு மணிக்குள்ள வேணும், பதினோரு மணிக்குள்ள வேணும். அறிக்கையை கேட்பதிலே காட்டுகிற ஆர்வத்தை பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய ஊழியர்களுடைய